கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை எபிரெயர் 10:23 வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாக்கு மாறாதவர். அவராலே மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்கள் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமென்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே. இன்றைய நாளிலும் நாம் சங்கீதம் 91 சொல்லப்பட்டுள்ள வாக்குத்தத்தங்களை விசுவாசத்தோடு அறிக்கை செய்து அவற்றை எமக்கென்று சொந்தமாக்கி கொள்ள போகிறோம். இலங்கையிலே யுத்தம் நடந்த வேளை சிங்கள இராணுவத்தினரால் பல தமிழ் மக்கள் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு ஏன் படுகொலையும் செய்யப்பட்ட காலம் அது. அவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர், அவர் ஒரு கிறிஸ்தவர். அநியாயமாக குற்றஞ்சாட்டப்பட்டு சிறை தண்டனை வழங்க தீர்ப்பளிக்கப்பட்டிருந்த வேளை எதேச்சையாக அவர் அணிந்திருந்த ஷர்ட் பொக்கெட்டில் சங்கீதம் 91 வாக்குத்தத்தங்கள் எழுதப்பட்டிருந்த ஒரு தாள் அவர் கையில் அகப்பட்டது. உடனே அவர் அவற்றை விசுவாசத்தோடு அறிக்கை செய்து தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ண தொடங்கினார். என்ன ஆச்சரியம்! கர்த்தர் அவருக்கு உதவி செய்வதற்கென்று ஒரு நல்ல அதிகாரியை அனுப்பி அவர் சிறை தண்டனை அனுபவியாதபடி விடுதலை பெற்றுக்கொள்ள கிருபை செய்தார். நாமும் இப்போ அவற்றை விசுவாசத்தோடு அறிக்கை செய்வோம். உன்னதமானவர் உமது மறைவில் நாங்கள் இருக்கிறோம், சர்வ வல்லவர் உமது நிழலில் நாங்கள் தங்குகிறோம். நாம் கர்த்தர் உம்மை நோக்கி நீரம் அடைக்கலம், எம் கோட்டை, எம் தேவன், நாம் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவோம். நீர் எங்களை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பீர். நீர் உமது சிறகுகளாலே எங்களை மூடுவீர். உமது செட்டைகளின் கீழ் நாம் அடைக்கலம் புகுவோம். உமது சத்தியம் எமக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்போம். எம் பக்கத்தில் 1000 பேரும் எம் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது எங்களை அணுகாது. எம் கண்களால் மாத்திரம் நாங்கள் அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்போம். எமக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை எமக்கு தாபரமாக கொண்டோம். ஆகையால் பொல்லாப்பு எமக்கு நேரிடாது, வாதை எம் கூடாரத்தை அணுகாது. எம் வழிகளிலெல்லாம் எம்மை காக்கும்படி எமக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். எங்கள் பாதம் கல்லில் இடராதபடிக்கு உமது தூதர்கள் எம்மை தமது கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நாம் நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவோம்.
நாம் உம்மிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியால் நீர் எங்களை விடுவிப்பீர். உம்முடைய நாமத்தை நாங்கள் அறிந்திருக்கிறபடியால் நீர் எங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பீர். நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுவோம், நீர் எங்களுக்கு மறு உத்தரவு அருளி செய்வீர். ஆபத்தில் நீரே எம்மோடு இருந்து எம்மை தப்புவித்து எம்மை கனப்படுத்துவீர். நீடித்த நாட்களால் நீர் எம்மை திருப்தியாக்கி உம் இரட்சிப்பை எமக்கு காண்பிப்பீர். எனக்கு அன்பானவர்களே, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று எண்ணாகமம் 23:19 கூறுகிறது. எனவே மேலே அறிக்கை செய்யப்பட்டவைகள் எங்களுக்கு ஆகும் என்று விசுவாசிப்போம். ஏனெனில் வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. எனவே அவரை நோக்கி இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உங்களை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் நீர் உண்மையுள்ளவர் ஆகையால் எல்லா பொல்லாங்கு நின்றும் எம்மை விலக்கி காப்பீரப்பா. ஆதலால் எம் எல்லாரையும் உம்முடைய அன்பு கரங்களுக்குள் ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.